Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி சுரைக்காயை வச்சு ஒரு கடைசல் எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். 1/4 கிலோ அளவு சுரைக்காயை தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் நான் நறுக்கி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். ஜீரகம் தாளிச்சிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஒன்று போட்டு வதக்கணும். 2 பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் பச்சை மிளகாய் கண்ணாடி பதத்தில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி. தக்காளி போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க சுரைக்காய், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சுரைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு. குக்கரை மூடி நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக விடணும். 3 விசில் விட்டு வேக விட்டாச்சு. நல்லா வெந்துட்டுது. குக்கரில் வெயிட் எடுத்துகிட்டு சுரைக்காயை வேக வச்ச தண்ணியை மட்டும் ஒரு தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டு அதை தனியாக வச்சுட்டு ஒரு மத்தை எடுத்து சுரைக்காயும் தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா மசிக்கணும். வேக வச்ச தக்காளி பூண்டு வெங்காயம் சுரைக்காய் எல்லாத்தையும் நல்லா மத்தால் மசிக்கணும்.
மற்ற வச்சு நல்லா மசிச்சாச்சு. திருப்பி அதை தண்ணியை ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு நான் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையும் 2 ஸ்பூன் தேங்காயும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போடணும். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணணும். நல்லா சூப்பரான சுரைக்காய் கடைசல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோட சப்பாத்தியோட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.